மலைகளின்இளவரசி ஊட்டியின் மாரியம்மன் ஆலயம் மிகப்பெரிய கோவில்.
லெஃப்ட்டை திருப்பி போட்டீங்களா?
இந்த கோவிலில் ஆண்டுக்கு ஒரு தடவை திருவிழா நடக்கும். மிக தேர் திருவிழா சிறப்புமிக்க நடைபெறும். சக்தி வாய்ந்த மாரியம்மன். மழை கொட்டிக்கிட்டு இருக்கு.
இது கோயில் நம்ம ஊட்டி கோயிலா அது?
ரொம்ப கிளைமேட் ரொம்ப சிலு சிலு சிலுன்னு ரொம்ப அருமையாக இருக்குது.
அது இல்லைல்ல, இது இல்லை இதா
அப்படியே டூர் போய் அப்படியே அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப சிறப்புமிக்க ஒரு சக்தி வாய்ந்த அம்மன்.
அது மலை மேலே போயிருக்கோம் நாங்கள் அந்த வீட்டுக்கு.
ஊட்டி ரேஸ்கோர்ஸ் அருகில் இருக்கும் மாரியம்மன்
நல்ல பேர் அது பேர் ஊட்டி.
மிக சிறப்பு வாய்ந்த மிக ஆலயம்.
நாங்கள் நம்ம போய் மார்க்கெட்டில் நிற்க வைப்போம்ல, அப்போ எடுத்துக்கோங்க.
பார்க்கவே ரொம்ப அற்புதமான ஒரு பெரும் சக்தியாக இருக்கும். அழகான ஒரு ஏசியில் இருந்த மாதிரி இருக்கும்.
மேலே அந்த கோர்ட்டுக்கிட்ட என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், லாயரு, ஜட்ஜி ஆகிட்டானே.
எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
கான்டாக்ட் செத்துட்டானான்னு தெரில.
மழை வந்துட்டுருக்கு.
ரெண்டு மெசேஜ் அனுப்பிச்சேன், ஃப்ரெண்டும் சரி.
காரை விட்டு இறங்க முடியல, கீழே மழை தூறிக்கிட்டு இருக்கு. சிறப்பான ஒரு அம்சமான ஒரு ஊட்டி. இது வந்து சேரிங் கிராஸ் பஸ் ஸ்டாண்ட். இது வந்து மார்க்கெட், ஊட்டி மாரியம்மன் கோயில் மார்க்கெட்.
மஞ்சள் கலர் பஸ் இல்லைங்களா, அது இறங்கி உள்ள போய் வாங்கிட்டு வந்துடுறேன், அவ்வளோதான்.
சரி.
எவ்வளோ பெரிய ஆலயம் பாருங்கள்.
பால்ராஜ்ன்ட்டு உடம்பெல்லாம் முடி இருக்கும்.
சிறப்பான ஒரு அம்சம். உணவு பரிமாறிட்டு போகலாம்.
வா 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 செந்தில் வா வா வா.
பாருங்கள், இந்த குறிஞ்சி மலர், இந்த மலர் வந்து ஆண்டுக்கு ஒரு தடவை வரும். எவ்வளோ சிறப்பாக இருந்திருக்கு பாருங்கள்.
இந்த மாதிரி கேமராவும் வரல, ஒன்றும் இல்லை. நான் சொல்கிறேன்.
மிக அழகான ஒரு ரோடு இது. அரசாங்கத்துடைய ஃப்ரீ பஸ் போகுது பாருங்கள்.
நாங்கள் சின்ன சின்ன மூட்டை இருபத்தஞ்சு கிலோ மைசூருக்கு.
சரி சரி.
அதை எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு எங்களுக்கு லோடு.
இந்த இந்த ஏரியா பேர் என்ன பேர்? இது பேர்
நிறைய வெஜிடபிள்ஸ் கிடைக்குங்க. கேரட் சிறப்பாக இருக்கும்.
அந்த ஃபீல்டுக்கு போட முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு.
அப்படிங்களா? சரி சரி.
செவன் எயிட் ஹவர்ஸ் எரிஞ்சுட்டே இருக்கும். த்ரீ ஹவர்ஸ் கூட வர்றதில்ல.
பாருங்க, இங்கே ஒரு ஆலயம் இருக்குது.
ஓ சரி சரி. எப்படி இறந்துட்டாங்க?
இது வந்து ஹெச்பிஎஃப் ஃபேக்ட்ரி, அது அந்த இடம் அது.
பைக் வந்துட்டாங்க. அவங்க அண்ணன் அந்த பையன் இறந்துட்டான்ல.
அழகான ஒரு ஊர். நம்ம கோடை காலங்களில் பயணம் பயணம் செய்தால் சில சிறப்பான ஆலயங்களை பார்க்கலாம், ஊட்டி கார்டன் பார்க்கலாம். குடும்பத்தோடு சென்று மிக சிறப்பான இடங்களை பார்த்துவிட்டு வர ஒரு நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.